ஹாய், வணக்கம். Greentickk சேனலின் தமிழ் வணக்கங்கள். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, சென்னையில் உள்ள திருவல்லிக்கேணியில் பாரதியார் வாழ்ந்த நினைவு இல்லம். இங்கே அங்கே அந்த விழாவுக்கு தான் வந்தோம். இங்கே வந்த இடத்துல உலக சாதனை படைச்ச ஒரு தமிழருக்கு முப்பெரும் விழா எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த காணொலி. வாங்க நண்பர்கள், உள்ளே போய் தெரிஞ்சுக்குவோம். தயவுசெய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்து விட்டு உங்களால் எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ ஷேர் பண்ணி இந்த தமிழருடைய பெருமைகளை உலகெங்கும் பறைசாற்ற உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணி நமக்கு நம்மளால் முடிஞ்ச தமிழுக்கு ஒரு ஒரு தொண்டாக இருக்க இந்த வீடியோ கண்டிப்பாக பயன்படும்னு நினைக்கிறேன். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
அத்தனை இலக்கணத்துக்கும் மரபு வழியில தொல்காப்பியர் படைத்த அந்த இலக்கணத்தை புதிய மாணவர் சமுதாயத்திற்கும் வருங்கால தலைமுறையினரும் புரிந்து கொள்ளுகின்ற வகையிலே இன்னைக்கு பேராசிரியர் சக்திவேலு அவர்கள் எழுதியிருக்கின்ற அந்த நூல் வந்து ஒவ்வொரு வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா, மருட்பா என அப்பப்பா இது போதுமப்பா அப்படின்ற அளவுக்கு மறந்துவிட்ட மரபு தமிழை, மறந்துவிட்ட மரபு கவிதைகளை புத்தாக்கம் செய்து புதிய உருவாக்கம் செய்து வருங்கால தலைமுறையினரும் தமிழ் இனமும் தமிழ் சான்றோர்களும் புரிந்து கொள்ளுகின்ற வகையிலே, உணர்ந்து கொள்ளுகின்ற வகையிலே உலக இலக்கிய வரலாற்றிலேயே முதன் முறையாக சான்றோர் தமிழை, இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என முத்தமிழை, முப்பாலை இந்த உலகமும் ஆய்ந்து வருங்கால தலைமுறையினர் நன்கு கற்று அதை உணர்கின்ற வகையிலே பேராசிரியர் சக்திவேலு ஐயா அவர்கள் எழுதியிருக்கின்ற மரபு வழியினுடைய பாக்கள் வருங்கால தலைமுறையினர் கட்டாயம் வருங்கால மாணவ மாணவியர்கள் நன்கு ஆய்ந்து அதிலே முனைவர் பட்டங்கள் பெறுவதற்கு சான்றாக தமிழ் வளர்த்த, செந்தமிழ் வளர்த்த தமிழ் மண்ணிலே ஒரு புத்தாக்க பயிற்சியாக பெங்களூரிலே இருந்து வந்து நெருப்பலையார் பரம்பரையின் வாயிலாக இன்றைக்கு அந்த நூல் வெளியிட்டு உள்ளார்கள். இந்த நூலானது அடுத்த தலைமுறையினருக்கும் அடுத்த சமூகத்தினருக்கும் மாணவ மொழியாளர்கள் எல்லாம் வாழ்த்து சொல்லுகின்ற வகையிலே இது எழுதப்பட்டுள்ளது. அமெரிக்க தமிழ்ச்சங்கம் வேர்ல்டு ரெக்கார்டு பரிசு, வேர்ல்டு ரெக்கார்டு சான்றிதழை வழங்கியிருக்கிறது. இதுவரைக்கும் யாரும் முன்னெடுப்பு செய்யாத இந்த நிகழ்வினை செய்திருக்கின்ற பேராசிரியர் சக்திவேல் ஐயா அவர்களுக்கு தமிழக தமிழாசிரியர் கழகத்தின் சார்பாகவும் மாணவர் மன்றத்தின் சார்பாகவும் வடசென்னை தமிழ் இளைஞர் கழகத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். சென்னையிலிருந்து முனைவர் ராச தண்டபாணி. நன்றி, மகிழ்ச்சி.
YouTube channel. ஐயா உங்க, ஐயா உங்க.
திருப்படியாம்பட்டியில வச்சிருந்தாங்க. தொல்காப்பியர் இலக்கண விதிப்படி எழுதுறதுக்கான சக்திவேலனுடைய நூலுக்கு உலக ரெக்கார்டு.
சக்திவேல் அவர்கள், பிரிட்டோ ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி. எங்க பாருப்பா. விழாக்கோலங்கள் நூலை வெளியிடப்படும் நேரம். இரா அமிர்தம் ராமமூர்த்தி அவர்கள், இரா அமிர்தம் ராமமூர்த்தி அவர்கள், எழிலரசு ஐயா அவர்கள் நம்மிடையே வருகிறார்.
இன்று வடசென்னை தமிழ் இளைஞர் கழகத்தின் அன்புசால் பெருந்தகை தலைவர் சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் வந்திருக்கார். மேனாள் IITல பணியாற்றியவர். இவர் வடசென்னை தமிழ் இளைஞர் கழகத்தின் சார்பாக மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும், தூய தமிழ், நற்றமிழ் இவற்றை செந்தமிழாக இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என பரப்புகின்ற நோக்கோடு இன்றைக்கு சக்திவேல் ஐயா அவர்கள் எழுதிய மரபு வழிப்பாக்கள் மறைந்து, மரபு வழி மறைந்து புது கவிதை, ஐக்கூ, சென்டியூ என்று போய்கொண்டிருக்கும் உலகம் கவிதை வரலாறானது புத்தாக்கம் பெறுதல் பொருட்டு அவர் எழுதியிருக்கின்ற வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா என அனைத்தும் தொல்காப்பிய விதிகளின்படி தொல்காப்பிய இலக்கண சீர்மை, இலக்கண விதி எழுதுகின்ற முறை, அதனுடைய வரிசை, அதனுடைய சீர், அசை, நயம், ஓசை மாறாமல் இன்றைக்கு பாரதியார் வாழ்ந்த இல்லத்தில் இருந்து மருத்துவர் ஆசா கந்தன், அதே போல பாரதி பாசறை நடத்தக்கூடிய முனைவர் மாக்கி ரமணன், நெருப்பலையார் என்று தமிழ்நாட்டில் எடுக்க வேண்டிய விழா, தமிழர்கள் எடுக்க வேண்டிய இந்த நல்லதோர் நூல் வெளியீட்டு விழா, மரபு வழியிலே பாக்கள் என்று முனைவர் பேராசிரியர் சக்திவேல் அவர்கள் எழுதிய அந்த நூலானது அமெரிக்க தமிழ்ச்சங்கமானது உலக இலக்கிய வரலாற்றிலேயே, உலக தமிழ் இலக்கிய வரலாற்றிலேயே மிக சால பொருந்திய சால சிறந்த நூலுக்காக வேர்ல்டு ரெக்கார்டு என்ற சான்றிதழை வழங்கி அவரை அமெரிக்க தமிழ்ச்சங்கம் கௌரவித்திருக்கின்றது. அதை தமிழக அரசும் தமிழ்நாடு அரசும் வருங்கால சந்ததியினரும் மாணவர்களும் தமிழ் சான்றோர்களும் உள்ளம் மெச்சிக் கொள்ளுகின்ற வகையிலே தமிழ் மெல்ல இனி சாகும் என்ற நிலை மாறி எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எங்கள் தமிழ் செம்மொழி தமிழ் என்று வாகை சூட முப்பாலை அருந்தி உள்ளே உடன் வைத்து மூதுரை, யாப்பு, அங்காப்பு, சந்தனதம், சங்கம் என சங்கம் மருவிய காலத்திலும் எங்கள் சங்கத்தமிழ் இன்பத்தமிழ் இனி எங்கும் காணும் தமிழ் என முத்தமிழை உலகம் உள்ளவரை உணர வேண்டும் என்று தொல்காப்பியர், நச்சினார்க்கினியர் என பல்வகையான பழங்கால புலவர்கள் எழுதிய கவிதைகளை, அந்த மரபினை அதை மாறாமல் இன்றைய தலைமுறைக்கும் இனி வருகின்ற அடுத்த சந்ததியினரும் உணர்ந்து கொள்கின்ற விதமாக காக்கை பாடினார், நாலடியார், நச்சினார்க்கினியார் என இலக்கண மரபுகளை எழுதிய ஆசிரியர்களின் வரிசையிலே தொல்காப்பியத்தை சிதை உறாமல் ஏழடி வெண்பா என வெண்பா, யாப்பு, அங்கதம் என வெண்பாக்களுடைய அமர்வுகள் மாறாமல் இன்றைக்கு பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதியார் வாழ்ந்த திரு அல்லிக்கேணி, திருவல்லிக்கேணியிலே இருந்து எங்கள் பைந்தமிழ் தேனி, செந்தமிழ் தேனி, பைந்தமிழ் பாவலன் பாரதியினுடைய இல்லத்திலே இருந்து வடசென்னை சார்பாகவும், அதற்கடுத்து நெருப்பலையார் தஞ்சாவூர் மற்றும் தஞ்சை சார்ந்த மக்கள் என எல்லோரும் ஒன்று கூடி தமிழ்நாடு எங்கும் வாழக்கூடிய அல்லது உலகம் எங்கும் வாழக்கூடிய 100 நூல்கள் இன்றைக்கு எங்கள் அன்புசால் ஆசைக்கவி மீசைக்கவி பாரதியார் இல்லத்திலே இருந்து இன்றைக்கு வெளியிட்டிருக்கின்றார்கள். இதற்கு முனைவர் மாக்கி ரமணன் மற்றும் நெருப்பலையார் நிகழ்வினை நடத்தக்கூடிய அவர்கள் கர்நாடக மாநிலத்திலே இருந்து வந்து எங்கள் பாரதியார் இல்லத்திலே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தமிழக பள்ளிக்கல்வி துறைக்கு மட்டுமல்லாமல் உயர்கல்வி, அதற்கடுத்து ஆய்வு செய்யக்கூடிய மாணவர்கள் என ஒவ்வொருவரும் ஆசிரியப்பா, வெண்பா, வஞ்சிப்பா, கலிப்பா என பாக்களுடைய அமர்வுகள், சீர், வரிசை, சந்தம், ஓசை, அவற்றினுடைய எழுதுகின்ற விதம், எழுதுகின்ற திறன் ஆகியவற்றை வருங்கால தலைமுறையினர் உணர்கின்ற வகையிலே எம்மொழிக்கும் முதல் மொழியாம் மூத்த மொழியாம் செம்மொழியை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்கின்ற நிலைப்பாடோடு பேராசிரியர் சக்திவேல் அவர்கள் எழுதியிருக்கின்ற அந்த நூல் மரபு வழியில் ஒவ்வொரு இலக்கண சீர்மையும் உள்வைத்து எழுதியிருக்கின்ற அந்த பாக்கள், மரபு வழி பாக்கள் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதை தமிழக அரசும் தமிழ் கூறும் நல்லுலகம் தமிழ் வளர்ச்சித்துறையும் வாழ்வாங்கு வாழ்ந்து சிறக்க பேராசிரியர் சக்திவேல் அவர்களுக்கும் நெருப்பலையார் விருதினை வழங்கி நெருப்பலையார் இயக்கம் வெளியிட்டிருக்கின்ற இந்த நூலானது வருங்கால தகைசால் தமிழ் சான்றோர்களுக்கு ஒரு பேராவணமாக இருக்கும் என்பதை மிக மகிழ்வோடு பாரதியார் இல்லம் திருவல்லிக்கேணியிலே இருந்து முனைவர் ராச தண்டபாணி, PAK Palaniswami மேல்நிலைப்பள்ளி, பழைய வண்ணாரப்பேட்டை, சென்னை 21. அதற்கடுத்து சுப்பிரமணியம், வடசென்னை தமிழ் இளைஞர் கழகம் தலைவர். நன்றி, மகிழ்ச்சி.
வாழ்க தமிழ் சொல்லுங்க. வாழ்க தமிழ்,
வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழிய செந்தமிழ், வாழிய நற்றமிழர், வாழ்க தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எங்கள் தமிழ், வெல்லும் தமிழ், வாகை தமிழ், சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, வெல்க தமிழ்.
ம். தமிழ் படிக்கிற தம்பிகளா நல்லா இருக்கியா? எந்த மொழி வேணும் பழகுங்க, தமிழ் விட்டுறாதீங்க.
உடம்பு பறந்துருக்குமா? வணக்கம்.
வணக்கம்மா.